ஃபுல்லாகவே எரிஞ்சு தீக்கிரையான திடீரெண்டு. அதுக்கப்புறம் தானே இந்த இராணுவ முகாம் இன்னும் கொஞ்சம் அநேகமாக இந்த இடத்துல உள்ள தளபதி தங்குற வீடாக இந்த வீடு இருக்கும்னு எதிர்பார்க்க.
தண்ணி குடிக்கணும், ஒன்றுமே இல்லை எங்கட கையில, காசு இல்ல, பிச்சை எடுக்கிற நிலையில இருக்கிறோம்.
மரத்துல ஏறி தேங்காய் எல்லாம் எடுக்க போறோம். காணொலியை ஃபுல்லா பாருங்க என்ன நடக்க போகுது.
இந்த இடத்துல அவையின் படப்பிரிவு என்னமாய் என்று கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிரீடம் ஒன்று கீழே விழுத்தப்பட்டிருக்குது, மண்ணை கவிந்து. இந்த இடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த கூரைகள் ஒன்றும் போடாமலே இந்த கட்டடம் இருந்திருக்கு, கட்டி போட்டு அப்படியே விட்டுருக்கிற இராணுவ கேம்ல பேனர் ஒன்று அடிக்கப்பட்டு இந்த இடத்துல போட்டு கிடக்குது, 10வது அனிவர்சரின்னு சொல்லி. இப்போ அடுத்த ஒரு கட்டடம் காட்டுறதுக்கு போகிறோம் பாருங்க. இது எல்லாமே பெரிய கட்டடங்கள்.
தாய் தமிழ் உலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு எங்க நிற்கிறோம்னு பார்த்தா கிளிநொச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 60 ஏக்கர்ல இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு முகாமானது இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து அகற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இது ஒரு விவசாய நிலமா இல்லது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், அதாவது இந்த வனவிலங்கு மற்றும் காட்டு அதிகாரிகளோட நிலமான்று சொல்லி பார்த்தா இது வந்து பொதுமக்களது காணியும் இருக்கிறதாம், இதுல வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்றது காணியும் இருக்கிறதாம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து 60 ஏக்கர் காணியில சொகுசு பங்களா கூட இருக்குது. இந்த இடத்துல நீங்க பார்த்தா தெரியும், நாங்கள் காட்டுறோம் இந்த காணியை புல்லாவை, இந்த முகாம புல்லாவை. இதுக்கு முதல் இது இராணுவ கட்டுப்பாட்டுல இருந்ததா இல்லது இந்த இடத்துல வேறு யாரும் இருந்தார்களா என்று கூட தெரியாது. நீங்க பாருங்க முழுசாக இந்த இடத்த எப்படி இருக்குன்னு. இவ்வளவு கட்டடங்களையும் அப்புறப்படுத்தி இந்த இடத்துல வந்து திருப்பி விவசாயம் செய்வதுன்றது மிகவும் கஷ்டம். அது மட்டுமில்ல, இந்த இடத்துல சில அமானுஷ்ய விஷயங்களும் நடந்திருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல திடீரென்று தீப்பெட்டி எல்லாம் இருந்ததாக கட்டடங்கள் சொல்லுகின்றார்கள் இந்த இடத்துல இருக்கிறவர்கள். அது மட்டும் இல்ல பார்த்தா தேங்காய் வந்து திடீரென்று வந்து கிடக்குமா முன்னுக்கு, இந்த முகாமுக்கு முன்னால வந்திருக்குமா, ஆனா அந்த இடத்துல தென்னை மரம் இருக்காது என்ற மாதிரிலாம் கூறினோம். அவையில் சொல்றதை கேட்டு தான் நான் சொல்றேன், இது உண்மையா பொய்யோன்னு தெரியாது. காணொலி திறந்து பார்ப்போம், இங்க என்னமா இந்த கட்டடங்கள் இருக்குது, இந்த முகாம் இப்படி இருக்குன்ற சொல்லி இப்படியே பார்ப்போம் தொடர்ந்து. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்துல இன்னும் ஒன்று சொல்லணும். இந்த முகாம்களை அகற்றுவதற்கு எங்கண்ட தமிழ் எம்பியான சிறிதரன் ஐயா அவர்கள் மிகவும் பெரிய ஒரு பாடுபட்டவர். நீங்க இந்த டிசி மீட்டிங் வீடியோவை போய் பாருங்க, இந்த சேனல்ல இருக்குது. அவர் சொன்னவர், இந்த இராணுவத்திட்ட இருக்கிற இந்த தேத்தனி கடைகள் எல்லாம் வந்து பொதுமக்கள் போட்டு அவையில குழைப்பா போகும். இப்ப இராணுவம் போட்டிருக்கிறதால பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு அந்த வருவாய் இல்லாம இழக்கிறது என்று சொல்லி அவர் மனமுடைஞ்சு அந்த விஷயத்தை அதுல சொல்லியிருந்தார் அந்த கூட்டத்துல. அது சம்பந்தமா பாத்தீங்கன்னா இந்த இராணுவ முகாமானது இப்ப அகற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த சேனலுக்கு யாரும் புதுசா வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க. இப்ப காணொலிக்கு செல்வோம்.
இந்த கேம்பை பாருங்க, எத்தனை ஏக்கரில் இந்த கேம்ப் இருக்குன்னு சொல்லி. இந்த கேம்பில் வந்து சில அமானுஷ்ய விஷயங்கள் நடந்ததாக கூறப்படுகிறது. இதெல்லாம் மக்களோட வரி பணத்தில் இந்த கேம்புகள் கட்டப்படுகிறது. இப்போ உள்ள போகிறோம்.
தகவல் கொடுக்கணும்டா இந்த இடத்துல இந்த அந்த இராணுவ பணிமனை இருந்தது. ஆனால் இந்த இடமெல்லாம் இப்போ உடைக்கப்பட்டு எல்லாம் எடுத்து சென்று விட்டார்கள். இது கிட்டத்தட்ட பெரிய ஏக்கர் கணக்கில் இருக்குது. கிட்டத்தட்ட 50 ஏக்கருக்கு மேலேயே இந்த இராணுவ முகாம்ன்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த முகாமை வந்து விடுவிக்கிறதுக்கு முழு மூச்சான்றது சிறிதரன் ஐயாவை சொல்லிக்கொள்ளலாம் என்று அவர் கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்கில் நானும் அந்த கூட்டத்தில் இருந்தேன். அப்போ அவர் அந்த இராணுவ தளபதிகிட்ட கேட்டு சொன்னவர், இந்த முகாம் விடுறோம் விடுறோம்னு சொல்லி இன்னும் விடாமல் இருக்கிறீங்கன்ற மாதிரி சொன்னவர். இப்படி உள்ள தொடர்ந்து பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இந்த முகாம். இந்த இடத்துல இராணுவம் நின்று அங்கால வாராக்கள் போராக்களை கவனிக்கிற இடம். அந்த அதாவது இந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அரண்மனைகளுக்கு முன்னால் இருக்க கோட்டை அமைப்பிலே செய்திருக்கணும். இதை பாருங்க, உள்ள போய் காட்டுறேன். இதை பாருங்க, இதில் இருந்து கொண்டு இப்படி போகிற வாராக்களை பார்க்குறது. மச்சான் நீ போறியோ, மச்சான் நீ போறியோன்னு இதுலேருந்து தான் கணக்கெடுக்கிற இடம். இந்த இடங்களுக்கு எல்லாம் நிதி வந்து மக்கள்கிட்ட வரி பணத்திலாம் இந்த இராணுவம் இதெல்லாம் கட்டியிருந்தவைகள். இப்படியே போனோம்னா இந்த இடம் அவன் மத வழிபாட்டு தல இடம். ஆனால் அந்த இடத்தின் மேல் கூரைகள் எல்லாம் இப்போ உடைக்கப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நாங்கள் பல இடங்களில் பார்த்து நாங்கள் அதுகள் வந்து அந்த இடத்துல அப்படி இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மரங்கள் என்னென்று மழை மலண்டு வளருதுன்னு தெரியாது, வளர்ந்து கொண்டு போகுது. இப்போ இந்த இடத்துக்கு போனோம்னா தெரியும். இந்த இடத்துல பாருங்க, அந்த கொடி நடுமிடம். இந்த இடத்துல கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. இதில் வேண்டிய லட்சணம் குறிக்கப்பட்டு 3 கொடிகளும் இந்த இடத்துல இருக்கும். முன்னுக்கு பாருங்க, இப்படி உள்ளே போய் பார்ப்போம். அப்படியே உள்ளே போனால் இந்த முன் இந்த நிலையில எல்லாம் உடைச்சி எடுக்கப்பட்டு சென்றிருக்குது. இந்த இடத்துல அவையில் இந்த படப்பிரிவு என்னமாய் என்று கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிரீடம் ஒன்று கீழே விழுத்தப்பட்டிருக்குது, மண்ணை கவிட்டுது. அப்படியே இந்த பக்கத்தில் போனால் அப்படியே வெட்ட வெளியாக இருக்குது. அப்படி பாருங்க, இந்த இடத்துல இருந்த கட்டடங்கள் தரமட்டமாகப்பட்டிருக்கு. இந்த கூரைகள் அனைத்தும் அவைகள் கலட்டி எடுத்து சென்றிருக்கிறேன். இந்த இடம் அப்படியே தரமட்டமாக இருக்குது.
என்ன வந்தாங்கன்னு சொன்னா இன்றைக்கு உள்குத்த ஒரு வீடியோ பார்க்க போறோம்.
களவெடுத்தாலும் சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், ஒன்றுமே இல்லை எங்கட கையில, காசு இல்ல, பிச்சை எடுக்கிற நிலையில இருக்கிறோம்.
மரத்துல ஏறி தேங்காய் எல்லாம் எடுக்க போறோம். காணொலியை ஃபுல்லா பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு.
இப்படியே அடுத்த பக்கத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ அடுத்த பக்கத்துக்கு போனோம்டா இங்கே சின்ன சின்ன கட்டடமாக கணக்கு கட்டடம் இருக்கிறது.
பாருங்க, இதில் கட்டடங்கள் எவ்வளோ கட்டடங்கள் இருக்குன்னு சொல்லி, இவ்வளோ கட்டடங்களுக்கும் மக்களது வரி பணத்தை தான் பயன்படுத்தி இந்த கட்டினார்கள். ஆனால் இதில் பாருங்க, அவையில் இருக்கும் பொழுது அந்த இடத்தை அழகாக வைப்பதற்காக இந்த சுவர் ஓவியங்கள் எல்லாம் இந்த இடத்துல வரைஞ்சிருக்கணும். இப்போ இப்படியே போய்க்கொண்டிருக்கிறோம். இப்படி போனால் பாருங்க, இந்த இடத்துல ஏதோ இருக்குது, என்ன பொருளுன்றே தெரியல. இந்த இடத்துல ஒன்று இருக்குது. அப்படியே இங்கால வந்தால் இதில் மீன் தொட்டியல் வச்சுருந்துருக்கணும், மீன்கள் வளர்த்துருக்கணும் போல கிடக்கு. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு போயிட்டோம். இங்கே பார்த்தா இந்த இது எத்தனையா இராணுவ முகாம் எத்தனையா கட்டின இந்த கட்டடம் எல்லாம் இதில் பொறிக்கப்பட்டிருக்குது. இப்படி இந்த இடத்தால போனால் இதுலேயே பெரிய கட்டடங்கள், இந்த மாவளெல்லாம் கட்டி கிடக்கு இந்த இடத்துல. இடத்த பார்த்தா அவை சிலைகள் செய்திருக்கணும். அந்த சிலையெல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது சுவரில். மிகப்பெரிய கட்டடமாக இருந்திருக்குது. அனைத்தும் தரமட்டமாக்கப்பட்டிருக்குது. இந்த இராணுவ முகாமில் தான் திடீரென்று பார்த்தீங்கன்னா தீப்பற்றி எல்லாம் எரிஞ்சதாக கூறப்படுகிறது. தீப்பற்றி எரிந்து இந்த இராணுவ முகாமில் எல்லாம் திடீர் திடீரென்று ஏதோ அசம்பாவிதம் நடந்ததாக இந்த இடத்துல இருக்கிறார்கள் கூறினார்கள். இந்த முகாமை பாருங்க, இந்த இராணுவத்தின் இதெல்லாம் கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு முதல்ல இந்த இடங்களை வந்து கிளியர் பண்ணி கொண்டிருப்பினோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திடீரென்று அப்படியே அந்த முன் பக்கத்தை எடுத்துட்டு அப்படியே போறீங்க அவையல். இதை பார்த்தீங்கன்னா இது வந்து பாத்ரூம். இந்த இடத்துக்கு போய் வர பாதைகள் விட்டுருக்கேன். இந்த இடத்துல எப்படியும் ஒரு 10,000 15,000 பேர் இந்த இருப்பினம் போல இருக்கு. ஏன்னா இது ஃபுல்லாகவே பாத்ரூம், குளியல் அறை வசதிகள் அதெல்லாம் செய்து வச்சிருந்துருக்கணும். இப்போ பார்த்தா இங்கே ஒரு கட்டடம் இருக்குது. இது என்ன கட்டடம்னு தெரியலை. இது கொஞ்சம் பாழடைஞ்சு போன மாதிரி தான் தெரியுது. இது வந்து குளியல் அறையாக வச்சிருந்துருக்கணும். இங்கே பாருங்க, இங்கே பக்கத்தால் தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இந்த இதுக்கு திறந்து விடுறதுக்கு, வயல்களுக்கு விடுற தண்ணி இதால் போகுது. இந்த இடத்துல இருந்த கட்டடங்கள் அனைத்துமே தரமட்டமாக்கப்பட்டிருக்கு. எல்லாமே அடிச்சு உடைச்சிருக்கணும். இப்போ அடிச்சு உடைச்சிட்டு போகிறதால இந்த காணி உரிமையாளருக்கு இந்த கட்டடங்கள் வந்து பிரயோசனம் இல்லாம போகும். இந்த இடத்துல இராணுவ சீருடை எல்லாம் இருக்குது. அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
இப்படி போனால் இதால் தண்ணி ஓடுது. அந்த கான் இருக்குது, தண்ணி ஓடுற கான். இந்த இடத்துல அதிகமான கட்டடங்கள் இருக்குது. இந்த இடத்த பார்த்தா தெரியும் எவ்வளோ தூரம்னு சொல்லி. கிட்டத்தட்ட நானும் இப்போ என்ட்ரன்ஸ்லேருந்து வந்தாலே இது கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வரும் நீளப்பாட்டில். ஆனால் இன்னும் இந்த கேம்பான இருக்குது இந்த இடத்துல. இது பாருங்க, இது ஃபுல்லாகவே இராணுவத்தின கேம்ப். இது ஃபுல்லாகவே என்னென்ன இருக்குன்னு தெரியல. இஞ்சால எல்லாம் இராணுவத்தின கேம்ப் எல்லாம் இருக்குது. இந்த கேம்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா செங்கலால் கட்டப்பட்டிருக்குது. செங்கலால் கட்டப்பட்டு அனைத்தும் உடைக்கப்பட்டிருக்குது. மேல் தளங்கள் அனைத்தும் உடைக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சூளை மாதிரி ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. ஆனால் அதெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. அது என்னென்னு தெரியல. ஃபுல்லாக இருந்தால் தான் தெரியும் அது என்னென்னு சொல்லி. இந்த கேம்ப் முதல் என்னவா இருந்திருக்கும், அதுக்கு அப்புறம் என்னவா இருந்தான்னு தெரியல. யாருக்கும் அப்படி தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்க. இந்த கேம்ப் முதல் இதாக கட்டடமாக இருந்தான்னு சொல்லி. இது கிளிநொச்சியில் இருக்குது. இங்கே பக்கம் ஒரு காடு இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே பார்த்தாலே நல்லா இருக்குது, குளிர்மையாக இருக்குது. சின்ன காடு, ஃபுல்லாகவே பாலை மரங்கள். பாலைப்பழ சீசனில் இந்த இடத்துல இராணுவம் பாலைப்பழங்கள் பிடுங்கி சாப்பிட்டுட்டு என்ன சின்ன சின்ன மரங்கள் இதில் பார்த்தா தெரியும். கிட்ட கையற்ற அளவில் இந்த மரங்கள் இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே கட்டடங்கள் இருந்து எல்லாமே உடைக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல ஒரு பெரிய தண்ணி டேங்க் இருக்குது. கிட்டத்தட்ட 30 லட்சத்துக்கு உள்ளேயா இல்லை கூட வருமன்ற மாதிரி தான் சொல்லலாம். இந்த தண்ணி டேங்கை பாருங்க, 9 தூண் போட்டு எந்த பெரிய தண்ணி டேங்குன்னு சொல்லி. இவ்வளோ தண்ணி டேங்கும் கட்டுவதற்கு மக்களோட வரிப்பணம் தான் இராணுவம் பயன்படுத்தி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கால மிகப்பெரிய ஒரு வீடு மாதிரி ஒரு கட்டடம் இருக்குது. அதைத்தான் இப்போ பார்க்க போகிறேன். இந்த கட்டடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுலேருந்து பார்த்தாலும் தெரியும் எந்த பெரிய கட்டடம்னு சொல்லி. இந்த கட்டடம் அனைத்துமே உடைத்து இப்போ இந்த கீழ் தளங்கள் மட்டும்தான் இருக்குது, மற்ற மேல் தளங்கள் ஒன்றுமே இல்லை இந்த இடத்துல. இப்போ இந்த வீடு தான் பார்க்க போகிறேன். இந்த வீடு நல்ல சொகுசு மாளிகை மாதிரி தெரியுது பார்த்தாலே. ஏண்டா சுவர்ண தடிமம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அடி கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதுக்கு முன்னுக்கு பாருங்கள், பிளேட் எல்லாம் போட்டு எப்படி இருக்கு, அந்த ஆங்கிள் சேகமாய் வச்சு இருக்குது. இந்த இடத்துல இராணுவ லட்சணம் பொறிக்கப்பட்டிருக்குது. கீழே இந்த மாவல்ஸ்கள் அனைத்தும் எடுக்கப்பட்டிருக்கு, உடைத்து அகற்றப்பட்டிருக்குது. இங்கே பாருங்க, இந்த பெரிய கட்டடம். இந்த சுவருண்ட அகலத்தை மொத்தத்தை பாருங்க. இந்த மொத்தம் கிட்டத்தட்ட 1.5 அடி கிட்ட வரும் ஒரு சுவரும். இதெல்லாம் கட்டுவதற்கு எவ்வளவு காசு. இந்த கட்டடத்தை இப்படியே மக்களுக்கு ஒரு விலையை போட்டு கொடுத்திருந்தா கூட பிரயோசனப்பட்டிருக்கும். இது இப்போ மேலான உடைச்சி எடுத்து இப்போ அவைகளுக்கும் பிரயோசனம் இல்லை, மக்களுக்கும் பிரயோசனம் இல்லை, அப்படியே அநியாயமாக போகும். இந்த கட்டடங்கள் எல்லாம் உடைச்சி எடுக்கப்பட்டிருக்குது. இராணுவம் பார்த்தீங்கன்னா இப்போ அதிக அளவில் இந்த முகாம்களை விட்டு வெளியேறி கொண்டிருக்குது. இந்த ஆட்சியாளர்கள், அதாவது அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக பதவியேற்றதிலிருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறிக்கொண்டு வருது. இது குளியல் அறையல். அப்படியே பார்த்தா இங்கே இந்த ஒரு அநேகமாக இந்த இடத்துல உள்ள தளபதி தங்குற வீடாக இந்த வீடு இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இல்லாட்டி வேறு யாரும் பயன்படுத்துகிற வீடு, அதுக்கு பயன்பாடு இராணுவம் பயன்படுத்தியாக கூட இருக்கலாம். இந்த இடத்துல எல்லாம் பெரிய கட்டடங்கள் இருந்து அனைத்துமே உடைத்து அகற்றப்பட்டிருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 50 ஏக்கருக்கு அதிகமாக தான் இருக்கும் போல இருக்கு இந்த நிலப்பகுதி. ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய ஒரு நிலப்பகுதி. இங்கே பாருங்க, அங்காலையெல்லாம் கட்டடங்கள் இருக்குது, அதுகள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல என்ன இருக்குது? இந்த இடத்துல பாருங்க, சீட்டால் வச்சு கிடங்கு மாதிரி ஒன்று செய்யப்பட்டிருக்குது. இது இராணுவ முகாம்னு சொல்கிறதோ இல்லாட்டி ஒரு ஊர்மனை என்று சொல்கிறதோ ஒன்று தெரியாம கிடக்கு. ஏன்னா அவ்வளவு பெரிய இடம், அவ்வளோத்துக்கும் கட்டடங்கள் இருக்குது. ஒவ்வொரு குறைஞ்சது ஒரு 100 மீட்டரில் ஒரு கட்டடங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பெரிய வீடு. இந்த இடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த கூரைகள் ஒன்றும் போடாமலே இந்த கட்டடம் இருந்திருக்கு. கட்டி போட்டு அப்படியே விட்டுருக்கிறோம். அதுக்கு பிறகு உடைச்சி கம்பிகளுக்கு எடுத்திருக்கிறோம் நம்ம பொதுமக்கள் என்ற மாதிரி தெரியல. இதுவும் ஒரு பெரிய கட்டடம் உண்டு. இதெல்லாம் கட்டுவதற்கு எவ்வளவு நிதி தேவைன்னு யோசிச்சு பாருங்க. பொதுவாக இருக்கிற காலப்பகுதியில். இதெல்லாம் மாவுடுகள்லாம் பதிக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ மாவுடுகளுக்கு உரிய காசுகள் எவ்வளவு செலவு செய்யப்பட்டிருக்கும்.
பார்த்தீங்கன்னா அந்த இதை எடுத்துட்டு இந்த இராணுவ சீரடையிலேருந்து இடத்து இருக்குது. நான் இந்த பக்கத்துக்கெல்லாம் வந்து கொண்டு இருக்கிறேன். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கால பக்கம் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இந்த இடத்துல இந்த ஆத்தால திறந்து விடுற தண்ணி இந்த இடத்துல வந்து அப்படியே செல்லுது. இந்த மூங்கில் காற்றுக்கு அசைய பயமாக கிடக்குது. பெரிய பெரிய மீன் எல்லாம் நிற்கிது போல கிடக்குது. தண்ணிக்கு மேலே வந்து பாஞ்சு கொண்டு போகுது. இந்த இதோட கட்டடம் முடியுது, இராணுவ கேம்ப் முடியுது. அதுக்கு அங்கால பார்த்தா காணி, பொதுமக்களுடைய தோட்டக்காணி. இப்போ இந்த பக்கத்தால் நான் போகிறேன். இந்த பக்கத்தால் போனால் இந்த இடத்துல ஒரு கட்டடம் இருக்கிறது இராணுவத்தின். அந்த கட்டடமும் வந்து கூரைகள் உடைக்கப்பட்டு அனைத்து நிலை ஜன்னல்கள் எல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த இடத்துல ஏதோ சிங்களத்தில் எழுதி கிடக்குது, யாருக்கும் தெரிஞ்சால் வாசிச்சு கொள்ளுங்கோ. இந்த கட்டடங்கள் எல்லாம் தரமட்டமாக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல இருந்த இராணுவ தளபதி மேட்ட பேராகும் இந்த இடத்துல போட்டோவாக கிடக்குது. இந்த இடத்துல இருந்த இராணுவ அதிகாரிகளுடையாகும் போட்டோக்கள் இந்த இடத்துல இருக்குது. இப்படியே இப்போ இந்த இடத்தால போய்க்கொண்டிருக்கிறேன். இங்கே இந்த இடத்துல பாருங்கோ, எப்படி ஒரு நல்ல ஒரு இடம் ஒன்று இருக்குதுண்டு. இந்த இடத்துல சுத்தவர மரங்கள் நடுவுக்குள்ள வந்து அந்த போய் குளிர்மைக்கு இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த இடத்துல. அதே இந்த இடத்துல ஏதோ கிடங்கு எல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ உடைச்செல்லாம் எடுத்து அப்புறப்படுத்தியிருக்கணும். இந்த இடத்த வேறங்க எப்படி இருக்குண்டு. இப்போ அடிக்கிற பக்கைக்கு இப்படியான இடங்களை தான் தேடி தேடி ஆட்கள் போய் இருக்கணும். மக்கள் உறவுகள் போய் குளிர்மைக்காக இந்த இடம் எல்லாம் வந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடங்கள். பின்னால் தண்ணி ஓடுது. இதில் மண், அதாவது தண்ணியில் படாமல் மேடை உயரமாக கிடக்கு பாருங்க. அங்கே தண்ணி ஆறு ஓடிக்கொண்டிருக்குது. இஞ்சால பக்கம் மேடாக கிடக்குது. ஒரு நல்ல இடம். இப்போ இந்த பக்கத்துலேருந்து நான் நின்ற இடத்த பாருங்க, அந்த இடம் காட்டுறேன் உங்களுக்கு. அங்கே தான் நான் நின்ற வந்த இடம், அந்த இடம் தான் ஆரம்பித்த இடம். இப்போ அந்த இடத்துக்கு தான் போக போகிறேன் இந்த இடத்துலேருந்து. இப்போ போவோம், வீடியோக்கள் எடுத்துக்கொண்டு போய்க்கொண்டிருக்கிறேன். இந்த இடங்கள்ல எல்லாம் ஏதோ செய்து வச்சிருந்திருக்கிறேன் இராணுவத்தால் எல்லாமே உடைச்சி கொண்டு போயிருக்கேன். அந்த நிலத்தில் ஏதோ செய்து ஓடெல்லாம் வச்சு பதிச்சிருக்கணும். அதே மாதிரி அங்காலேயும் இடத்துல ஏதோ செய்திருக்கணும். அந்த இடங்களும் எல்லாமே ஃபுல்லாக உடைச்சி அகற்றப்பட்டிருக்குது இராணுவத்தால். இந்த இடம் யாருக்குன்னு தெரியுமெண்டா மறக்காமல் சொல்லுங்க.
இது பாருங்க, இந்த ஃபுல்லாகவே இந்த இடத்துல அந்த காலத்தில் தெரிஞ்சிருக்கும் இந்த இராணுவ கேம்புகளுக்கு இந்த மண்மூட்டையை கட்டி அடக்கி அந்த இடத்துல இராணுவம் வந்து சென்றி போட்டிருப்பினோம். அந்த இடமா இந்த இடத்துல சென்றை வச்சிருக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மண்ணுகள் கட்டி, அதாவது இந்த 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்துக்கு பிறகு, அதுக்கு 2009 முதல் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த சன்ரியல் போட்டு போட்டு இருப்பினம் இந்த ரோட்டுகளில் இந்த மண் மூட்டையில் அடுக்கி போட்டு மூன்று பக்கம் அடுக்கி போட்டு ஒரு பக்கம் மட்டும் வாசல் இருக்கும் போய் வாரது. நான் எல்லாம் சின்ன பிள்ளையில போய் எங்கட சுழிவிடத்துல எல்லாம் இருக்கும் இந்த சென்றியல். இப்போ இல்லை, இந்த மண் மூட்டையில் கட்டியெல்லாம் அடுக்கி வச்சிருந்தது. மண் மூட்டை கட்டி இந்த மண்ணெண்ணெய் பேரல் வச்சு அதுக்கு முன்னால் மறியல்கள் இருக்கும். இப்போ அப்படி ஒரு மறியல்களும் இல்லை. இந்த இடத்த பாருங்கோ, இதுக்குள்ள அந்த இராணுவ கேம்ப், இந்த கேம்ப் எப்படி என்று சொல்ல நான் அந்த கேம்ப் வீடியோ போடக்க எல்லாருக்கும் எல்லா இடமும் காட்டுவேன். இந்த கேம்புண்ட அமைப்பை வந்து ஒரு இடத்துல கீறி வைப்பினோம். இந்த கேம்ப் இதால் போனால் இந்த இடத்துக்கு போகலாம், இதால் போனால் இந்த இடத்துக்கு போகலாம்ன்ட்டு நிலத்தில் ஒரு இடத்துல கீறி வைப்பினோம். அந்த இடம் தான் இந்த இடம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கஞ்சல்கள் கொட்டப்பட்டு ஃபுல்லாகவே மூடி மறைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை காட்டுறேன் பாருங்கோ. இங்கே பாருங்க, இதுதான் அந்த மேப் வந்து இந்த மேப் ஃபுல்லாகவே வந்து இப்போ இலியலால் மூடப்பட்டிருக்குது. உண்மையிலேயே நான் போன கேம்புக்கு இது கொஞ்சம் குளிர்மை கூடின கேம்புன்னு சொல்ல மீன். அங்கால பக்கம் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு, இங்கால பக்கம் சின்ன சின்ன மரங்கள் பாருங்க. இந்த கூடாரம் இருக்கிறது எவ்வளவு நல்லா இருக்கும்னு சொல்லி அநேகமான எல்லா உறவுகளுக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த இப்படி இயற்கையோட இயற்கையாக இருந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லி. நேற்றைக்கு ஒரு கிணறு காட்டியிருப்பேன். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தா தெரியும், ஒரு 30 மீட்டர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். 90 அடி, 90 99 அடிகள் கிட்ட வரும். இன்றைக்கு ஒரு கிணறு இதில் காட்டுறேன், அதை எவ்வளவு ஆழம் வருமென்று பார்ப்போம். இந்த இடத்துல தண்ணி ஓடுற இடம். இப்போ தண்ணி இல்லையா, மழை இல்லையா இடத்துல தண்ணி இதால் ஓடையில். இந்த இடத்த கரட்டி ஒன்றான எல்லாமே இருந்து பயப்படுத்தி கொண்டிருக்குது. இந்த கிணத்தை பாருங்க, இது சின்ன கிணறு, கிட்டத்தட்ட ஒரு 5 அடியும் வராது தண்ணி நிற்கிது. 5 அடியிலே தண்ணி நிற்கிது. ஏன்னா பக்கத்தில் ஆறு மாதிரி ஓடிக்கொண்டிருக்குது. அதால் 5 அடியிலே தண்ணி இருக்குது. ஆனால் வாழை குலையெல்லாம் போட்டு தண்ணி கிணத்தை பழுதாக்கி வச்சிருக்கேன். இப்போ நான் வந்துட்டேன். இங்கே பக்கம் பாருங்க, இது எந்த பெரிய தேசம்ண்டு. இந்த இடத்துல அந்த காட்டுவன் மண் மேடுமாய் வச்சிருக்கிறது இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல அந்த GPS நம்பர்னு சொல்லி ஒன்று போடுவினோம், அதுதான் இந்த இடத்துல இருக்குது. ஆனால் அது இப்போ அழிக்கப்பட்டிருக்குது. அப்படி இங்கே பாருங்க, இந்த கட்டடம் ஃபுல்லாகவே தரமாட்டோம் தரமாட்டோம்ட்டு 4 தூண் மட்டும் நிற்கிது, மற்ற ஒன்றுமே இல்லை இந்த கட்டடத்தில்.
இதால் அப்படியே போகிறேன். இந்த இராணுவ கேம்புண்ட இது கிடக்குது. இராணுவ கேம்புண்ட பேனர் ஒன்று அடிக்கப்பட்டு இந்த இடத்துல போட்டு கிடக்குது, 10வது அனிவர்சரின்னு சொல்லி. அப்படியே இப்போ நான் முன்னுக்கு போக போகிறேன். நேற்று போன கேம்புக்கும் இந்த கேம்புக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கு. நேற்று போனது என்னென்னு சொல்கிறோம், அது போகவே ஒரு பயமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த கட்டடம் வந்து பரவாயில்லை, கொஞ்சம் வெளியாக இருக்குது. அது வந்து காட்டுக்கு, அது உள்ள அந்த கட்டத்துக்கு போகிறதுக்கே 10 கிலோமீட்டர் கிட்ட காட்டுக்கு போகணும். அடுத்து இராணுவம் வளர்த்துட்டு போனால் பூனை ஒன்று நிற்கிது. நான் முன் முகாப்புக்கு வந்துட்டேன். இதோட வந்து காணொலியை நிறைவு செய்கிறேன். அடுத்த ஒரு காணொலியை உங்களோட சந்திப்போம். இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொல்லப்பட்ட திடீரென்று இந்த இடத்துல கட்டடங்கள் எரியும், சில வேளை தேங்காய் வந்து இல்லை இருக்காது, அந்த இடத்துல மரம் இல்லை, ஆனால் அந்த இடத்துல தேங்காய் வந்து கிடக்குமென்று சொல்லப்படுற இடங்களெல்லாம் உங்களுக்கு காட்டினேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வகையில் இந்த கட்டடம் வந்து தானாகவே எரிஞ்சது. இந்த இடத்துல எரிகிறதுக்கு எந்த ஒரு பொருட்களும் அந்த வகையில் வைக்கலையா, அப்படித்தான் இந்த கட்டடம் எரிஞ்சது. இந்த கேம்பில் திடீர் திடீரென்று சில மாற்றங்கள் நடந்து கொண்டிருந்ததுன்னு சொல்லியும் சொல்லப்படுது. மிகப்பெரிய கேம்பாம் இந்த கேம்ப் வந்து கிட்டத்தட்ட 50 ஏக்கருக்கு மேலான பகுதியை வச்சிருந்தது. அப்புறம் இந்த இடம் தானே அப்படியே எரிஞ்ச முழுவதும் அப்படியே தீக்கிரையானதாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த இடத்துக்கு வந்துட்டேன். இந்த இடம்தான் ஃபுல்லாகவே எரிஞ்சு தீக்கிரையானதாம் திடீரென்று. அதுக்கு பிறகு தானே இந்த இராணுவ முகாம் இன்னும் கொஞ்சம் பயம் வந்தன்ற மாதிரி கூறப்படுது. உண்மையாக பொய்யோன்னு தெரியலை. இங்கே பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாகவே எரிஞ்சு தீக்கிரை ஆயிருக்குது. அதில் இந்த மாவுள் கோப்பையிலெல்லாம் பாருங்க, இங்கே பாருங்க, இந்த மாவுள் கோப்பையிலெல்லாம் ஃபுல்லாகவே தீயில அப்படியே உடைஞ்சி, அந்த வெக்க கூடினா எல்லாம் உடைஞ்சிருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த சாமான் இந்த டோரெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு அப்படியே இருக்குது. வெக்கையில் பக்கத்தில் இந்த இதுகளும் போல் நடக்குது. அதே மாதிரி இதுலேயும் ஒரு கட்டடம் இருக்குது வேண்ட. இந்த கட்டடங்கள் எல்லாம் முதலே விட்டுட்டு போல நடக்குது. கரையான் புத்துகளை பாருங்க. ஆனால் இராணுவம் இருந்தால் அந்த இடம் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த இடத்துல கரையான் புத்துகள் எல்லாம் வளர்ந்து போய் கிடக்குது. உள்ளே போய் பார்ப்போம்.
இதெல்லாம் எரிஞ்சு போய் தான் கிடக்கு இந்த கட்டடமும். இங்க இராணுவ சீருடைகள் இருக்குது. இங்கே பாருங்க, இராணுவ சீருடைகள், இந்த மருந்து போத்தல்கள் எல்லாம் இந்த இடத்துல கிடக்குது. இப்போ அடுத்த ஒரு கட்டடம் காட்டுறதுக்கு போகிறோம் பாருங்க. இது எல்லாமே பெரிய கட்டடங்கள். கிட்டத்தட்ட ஒரு சாதாரண ஒரு வீட்டு திட்ட வீடு 25 அடிக்கு 28 அடிக்கா இருக்கும், இல்லாட்டி 22 அடிக்கு 28 அடி, இல்லை 25 அடி இருக்கும். அது ஒரு ஒரு திட்டத்தை பொறுத்து. ஆனால் இந்த கட்டடங்களை பாருங்க, எந்த பெரிய கட்டடங்களாக இருக்குன்னு சொல்லி. ஃபுல்லாகவே நிலத்துக்கு மாவுள் பதிச்சிருக்கணும். மாவுள்கள் காசுகள் பெறுமதிகள் எல்லாம் பார்த்து இந்த கட்டடங்களை வந்து உடைக்க வைக்க எப்படி இருக்கும். இங்க பாருங்க, இது எந்த பெரிய ஒரு கட்டடம்னு சொல்லி. இப்போ உள்ளே போய் பார்த்தா இதில் சுவரில் ஓவியம் வரைஞ்சிருக்கணும், இந்த கப்பல் போகிற மாதிரி எல்லாம். இந்தாங்க, இந்த சுவரில் ஓவியம் வரைஞ்சிருக்கணும். இது வந்து இதில் இருந்து தான் அந்த இதில் சாமான் வைக்கிற இடம்னு நினைக்கிறேன். இது வந்து அவன் ஷொப்புன்னு நினைக்கிறேன் நினையமா. இது குளியல் அறைகள். அப்புறம் இங்கே பக்கத்தில் போய் பார்ப்போம். இங்கெல்லாம் பெரிய கட்டடங்கள் எல்லாமே உடைக்கப்பட்டிருக்குது. இங்கே வாங்கி இப்படியே போவோம். இதில் இராணுவ ஹெல்மெட் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல மீன் வச்சிருந்திருக்கணும் போல கிடக்குது. அப்படியே இங்கே வந்தால் எல்லாம் பெரிய கட்டடங்கள். இது என்ன பாவனைக்கு யூஸ் பண்ணிடலான்னு தெரியலை. அப்படியே இங்கால கட்டடம் தரைமட்டம், அதே மாதிரி இங்காலையும் கட்டடம் தரைமட்டம். இந்த இடத்துல புதையல் எல்லாம் கிண்டி பார்த்துருக்கிற மக்கள். இந்த பெரிய காணிகளை வச்சிருந்து அதை பராமரிக்கிறதுன்றது இவ்வளோ கஷ்டம். கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு மேலே இருந்தால் தான் நியாயமாக இப்படி பராமரித்து கொண்டு இருக்கலாம். மற்ற இராணுவம் ஒவ்வொரு மாதம் 3 மாதத்துக்கு ஒருக்காலாம் ரொட்டேட்டில் மாற்றி மாற்றி கொண்டு இருக்கிறோம் இராணுவத்தை. இந்த இடத்துல வேறு கல்வெட்டாக எழுதி அந்த இடத்துல வச்சிருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் உடைக்கப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துலேருந்து அநேகமாக கன எழுத்துக்களெல்லாம் காணையில் இந்த இடத்துலேருந்து.